ஆகாஷவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கான இரண்டாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவு பெறுகிறது. பஞ்சாயத் ராஜ் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. அட்டாரி எல்லைப் பகுதியில் போதைப்பொருள் கடத்தல் சம்பவத்தில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளியான தசீமை தேசிய புலனாய்வு முகமை கைது செய்துள்ளது. தமிழகம், கர்நாடகா, தெலங்கானா உள்ளிட்ட ஏழு மாநிலங்களில் இன்று முதல் வரும் இருபத்தெட்டாம் தேதி வரை வெப்ப அலை வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ருதுஜா போஸ்லே காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கான இரண்டாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவு பெறுகிறது. இதனையடுத்து அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மிக தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். நாளை மறுநாள் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. கேரளாவில் மொத்தமுள்ள இருபது தொகுதிகளுக்கும், கர்நாடகாவில் மொத்தமுள்ள இருபத்தெட்டு தொகுதிகளில் பதினான்கு தொகுதிகளுக்கும், ராஜஸ்தானில் மொத்தமுள்ள இருபத்தைந்து தொகுதிகளில் பதிமூன்று தொகுதிகளுக்கும், உத்தரப்பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிராவில் தலா எட்டு தொகுதிகளுக்கும், மத்திய பிரதேசத்தில் ஏழு தொகுதிகளுக்கும், அசாம் மற்றும் பீகாரில் தலா ஐந்து தொகுதிகளுக்கும், மேற்குவங்கம் மற்றும் சத்தீஸ்கரில் தலா மூன்று தொகுதிகளுக்கும், மணிப்பூர், திரிபுரா மற்றும் ஜம்மு காஷ்மீரில் தலா ஒரு தொகுதிக்கும் தேர்தல் நடைபெறுகிறது. மணிப்பூர் மாநிலத்தில் பதிமூன்று சட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவும் அன்றைய தினம் நடைபெறுகிறது. பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி மத்திய பிரதேச மாநிலம் சாகர் மற்றும் ஹர்டா பகுதிகளில் இன்று பிரச்சாரம் மேற்கொள்கிறார். தேர்தல் நடைபெறும் கேரளாவில் பிஜேபியின் மூத்த தலைவரும் உள்துறை அமைச்சருமான திரு அமித் ஷா ஆழப்புழா தொகுதியில் இன்று பிரச்சாரம் மேற்கொள்கிறார். காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர்களில் ஒருவரான திருமதி பிரியங்கா காந்தி வயநாடு தொகுதியிலும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவரும் அம்மாநில முதலமைச்சருமான திரு பினராயி விஜயனும் தமது கட்சி வேட்பாளர்களுக்காக இன்று தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே கேரளாவில் தேர்தல் நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயாராக உள்ளது என்று அம்மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு சஞ்சய் கவுல் கூறியுள்ளார். மாநிலத்தில் மொத்தம் இரண்டு கோடியே எழுபத்து ஏழு லட்சம் வாக்காளர்கள் உள்ளதாகவும், இவர்கள் வாக்களிக்க வசதியாக மாநிலம் முழுவதும் இருபத்தைந்தாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து எட்டு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் இயற்கை பேரிடர்கள் அடிக்கடி ஏற்படுவதாகவும் அதன் தாக்கம் அதிகரித்திருப்பதாகவும் இதனை எதிர்கொள்ளும் விதத்திலான செயல்முறைகளை நாம் உருவாக்க வேண்டியதன் அவசியத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். ஆறாவது சர்வதேச பேரிடர் எதிர்ப்புத் திறன் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் என்ற மாநாட்டில் திரையிடப்பட்ட காணொலி பதிவில் பிரதமர் இந்த கருத்தினை தெரிவித்துள்ளார். நாளைய வாழ்வு சிறப்பாக இருப்பதற்கு இன்றே நாம் அதற்குரிய பணிகளில் ஈடுபட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில ஆண்டுகளாக பேரிடர் மேலாண்மை துறையில் பல்வேறு நாடுகள் ஒன்றாக இணைந்து பணியாற்றி வருவது சிறப்புமிக்கது என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
பஞ்சாயத் ராஜ் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியாவின் கிராமப்புற மேம்பாட்டிற்கும் மக்களின் வாழ்க்கைத் தரத்தை உயர்த்துவதற்கும் பஞ்சாயத்து அளவில் பணியாற்றும் அனைவருக்கும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். மேலும் பஞ்சாயத்து அமைப்புகளை வலுப்படுத்தும் விதத்தில் தமது அரசு தொடர்ந்து பணியாற்றும் என்றும் அவர் கூறியுள்ளார். மக்களின் கனவுகள் சிறகு விரிக்க தமது அரசு பாடுபடும் என்றும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். இந்நாளையொட்டி தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், பஞ்சாயத்து ஆட்சி முறையானது பழமையான ஜனநாயக மதிப்புகள் மற்றும் நெறிமுறைகளின் ஆன்மாவாக உள்ளது என்று கூறியுள்ளார். பஞ்சாயத்துகள் சுயராஜ்யத்தின் வலுவான தூணாக மட்டுமல்லாமல் சுயசார்பு இந்தியாவின் வளர்ச்சியை பிரதிபலிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தோ பசிபிக் பகுதியில் ஆசியான் நாடுகள் மிக முக்கிய பங்கு வகிப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இந்த அமைப்பை ஒருங்கிணைத்து மேம்படுத்துவதற்கு இந்தியா முழு ஒத்துழைப்பு அளிக்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக காணொலி வாயிலாக நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய அவர், இந்த பகுதியில் ஏற்பட்டுள்ள சவால்கள் மற்றும் பாதுகாப்பை பலப்படுத்தும் விதத்தில் பல்வேறு நடவடிக்கைகளில் இந்தியா இணைந்து செயல்படும் என்று தெரிவித்தார். அட்டாரி எல்லைப் பகுதியில் போதைப்பொருள் கடத்தல் சம்பவத்தில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளியான தசீம் என்ற மோட்டாவை தேசிய புலனாய்வு முகமை கைது செய்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் சமேலியில் அவரது இல்லத்தில் வைத்து இந்த கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தேசிய புலனாய்வு முகமை தெரிவித்துள்ளது. எழுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நூற்று மூன்று கிலோகிராம் ஹெராயின் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் ஆப்கானிஸ்தானில் இருந்து அம்ரிட்சரில் உள்ள அட்டாரி எல்லைப்பகுதி வழியே கடத்தி வரப்பட்டபோது பறிமுதல் செய்யப்பட்டது. சர்வதேச அளவில் போதைப் பொருட்கள் கடத்தி வரப்படுவது குறித்து தகவல் கிடைத்ததை அடுத்து இந்த நடவடிக்கை அப்போது மேற்கொள்ளப்பட்டதாக அந்த முகமை தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. உலக தடுப்பூசி வாரம் இன்று முதல் வரும் முப்பதாம் தேதி வரை கடைபிடிக்கப்படுகிறது. இது தொடர்பாக உலக சுகாதார அமைப்பு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், குழந்தைகள், வயதானவர்களை பல்வேறு நோய்களில் இருந்து பாதுகாப்பதற்காக தடுப்பூசிகள் செலுத்தப்படுவதாகவும், இதன் காரணமாக அவர்கள் ஆரோக்கியமான வாழ்வை உறுதிப்படுத்த இந்த தடுப்பூசிகள் பயன்படுவதாகவும் குறிப்பிட்டுள்ளது. தடுப்பூசிகள் பயன்படுத்துவதன் மூலம் நோய்களால் ஏற்படும் உயிரிழப்பு தடுக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தடுப்பூசி போடுவது குறித்து விழிப்புணர்வை உலக சுகாதார அமைப்பு கடந்த ஐம்பது ஆண்டுகளாக நடத்தி வருவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் ஆண்டாக இந்த ஆண்டு திகழ்கிறது என்று அந்த அமைப்பு கூறியுள்ளது. நெல்லை மாவட்டம் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பக வனப்பகுதியில் வரையாடு கணக்கெடுப்பு பணிகள் வரும் இருபத்தொன்பதாம் தேதி முதல் மே ஒன்றாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. இதற்கான சிறப்பு பயிற்சி முகாம் இன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் வனத்துறை அதிகாரிகள், வன ஆராய்ச்சியாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர். குறிப்பாக அடுப்புக்கல் முட்டை, அகஸ்தியர் மலை, சென்புஞ்சி முட்டை ஆகிய இடங்களில் மட்டும் வரையாடுகள் அதிக அளவில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த பகுதிகளில் கணக்கெடுப்பு பணிகள் நடத்தப்படும் என்று வனத்துறையினர் தெரிவித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நெல்லை மாவட்டம் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பக வனப்பகுதிக்குள் வசிக்கும் வரையாடுகளை கணக்கெடுக்கும் பணியினை வனத்துறையினர் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் மே ஒன்றாம் தேதி வரை மூன்று நாட்கள் நடத்துகின்றனர். இதனை கணக்கெடுக்கும் பணிக்கான சிறப்பு பயிற்சி முண்டந்துறை வனத்துறை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் வனத்துறை அதிகாரிகள், வன ஆராய்ச்சியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு வரையாடுகளை எவ்வாறு கணக்கீடு செய்ய வேண்டும் என பயிற்சி அளித்தனர். களக்காடு முண்டந்துறை வனச்சரகத்தில் குறிப்பாக அடுப்புக்கல் முட்டை, அகஸ்தியர் மலை, செம்புஞ்சு முட்டை ஆகிய மூன்று இடங்களில் மட்டுமே வரையாடுகள் உள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த பகுதியில் அதன் எச்சம், காலடி தடம் மற்றும் அந்த விலங்குகளை நேரடியாக பார்ப்பது ஆகியவற்றின் அடிப்படையில் வரையாடுகள் கணக்கீடு செய்யப்படுகிறது. மேலும் வரையாடுகளின் உணவுகளான தாவரங்கள் குறித்தும் கணக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளதாக வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
ஜம்மு காஷ்மீர் தலைநகர் ஸ்ரீநகரில் உள்ள இந்திரா காந்தி நினைவு துலிப் மலர்கள் தோட்டத்தில் அறுபத்தெட்டு வகையான பத்து லட்சத்து எழுபதாயிரம் மலர்கள் பூத்துக் குலுங்குகின்றன. இதனை பார்வையிடுவதற்காக இதுவரை நான்கு லட்சத்து இருபதாயிரம் பார்வையாளர்கள் வருகை தந்துள்ளனர். இதில் மூன்றாயிரம் பேர் வெளிநாட்டைச் சேர்ந்தவர்கள். ஜம்மு காஷ்மீரின் பந்திப்பூரா பகுதியில் பாதுகாப்புப் படையினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே தற்போது சண்டை நடைபெற்று வருகிறது. சாட்டிபேண்டி பகுதியில் பாதுகாப்புப் படையினர் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தமிழகம், கர்நாடகா, தெலங்கானா உள்ளிட்ட ஏழு மாநிலங்களில் இன்று முதல் வரும் இருபத்தெட்டாம் தேதி வரை வெப்ப அலை வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்குவங்கம் மற்றும் ஒடிசாவில் இன்று முதல் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மிக கடுமையான வெப்ப அலை வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து ஒடிசா மாநிலத்திற்கு ஆரஞ்சு எச்சரிக்கையும் மேற்கு வங்கத்திற்கு சிவப்பு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தமிழகத்தில் ஈரோடு, சேலம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, நாமக்கல், திருச்சி உள்ளிட்ட பதினைந்து மாவட்டங்களுக்கு இன்று மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் அதிக வெப்ப அலை வீசக்கூடும் என்பதால் மக்கள் தேவையின்றி பகல் நேரங்களில் வெளியே வரவேண்டாம் என்று மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாமக்கல் மாவட்டத்தில் கடந்த இரண்டு தினங்களாக ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசி வருகிறது. பொதுமக்கள் போதுமான அளவு தண்ணீர் அருந்துமாறும், நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை வெளியில் செல்வதை பொதுமக்கள் தவிர்த்திடுமாறும், வெயிலின் தாக்கத்தால் உடல்நலக்குறைவு ஏற்படும் நிலையில் உடனடியாக மருத்துவரை அணுகுமாறும் நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கேட்டுக் கொண்டுள்ளார். இதனிடையே நாமக்கல் மாவட்டத்தில் அனைத்து இடங்களிலும் அதிக அளவில் வெயில் மற்றும் வெப்ப அலை வீசுகிறது. வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள சாலை ஓரங்களில் ஆங்காங்கே வைக்கப்பட்டுள்ள தர்பூசணி பழங்கள் மற்றும் குளிர்பான கடைகளில் அவற்றை வாங்கி அருந்தி வருகின்றனர். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.
சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ருதுஜா போஸ்லே காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு பூஜ்ஜியம், ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் சீனாவின் சென்டிங் ஜூவை வென்றார். I P L cricket போட்டியில் தில்லி அணி இன்று குஜராத் அணியை எதிர்கொள்கிறது. தில்லியில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. I S L கால்பந்து போட்டியின் இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் கோவா அணி இன்று மும்பை அணியை எதிர்கொள்கிறது. கோவாவில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கான இரண்டாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவு பெறுகிறது. பஞ்சாயத்து ராஜ் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. அட்டாரி எல்லைப் பகுதியில் போதைப்பொருள் கடத்தல் சம்பவத்தில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளியான தசீமை தேசிய புலனாய்வு முகமை கைது செய்துள்ளது. தமிழகம், கர்நாடகா, தெலங்கானா உள்ளிட்ட ஏழு மாநிலங்களில் இன்று முதல் வரும் இருபத்தெட்டாம் தேதி வரை வெப்ப அலை வீசக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ருதுஜா போஸ்லே காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.